Abdul Karim நில்லுப்பா, எங்கப்பா இவ்வளோ அவசரமா போற?
பார்த்தா தெரியலையாப்பா, டாய்லெட் தானே போறேன், எங்க போறேன்னு கேக்குற?
டாய்லெட் போறேன்னு தெரியுது அப்துல் கரீம், ஆனா உன் தலை மேல ஒரு பெரிய ஷைத்தான் உட்காந்துருக்கான், அது முதல்ல பாத்தியா நீ?
என்னது ஷைத்தான் உட்கார்ந்து இருக்கானா? எங்கப்பா எங்க, சீக்கிரம் சொல்லு.
ரொம்ப சொரியாத அப்துல் கரீம், இருக்கிற எல்லா முடியும் கொட்டிட போகுது, பாத்துக்கோ. உன் தலை மேல ஷைத்தான் உட்காந்துருக்கான்னு சொன்னது நீ டாய்லெட் போகும்போது தொப்பி போடாம போனல, அதுக்கு தான்ப்பா சொன்னேன்.
என்னது தொப்பி போட்டு டாய்லெட் போகணுமா? தொப்பி எவ்வளோ வேல்யூபிளானது, அதை போய் டாய்லெட்டுக்கு போட்டுன்னு போக சொல்றியப்பா.
என்னப்பா இப்படி கேட்டுட்ட? தொப்பி போட்டு டாய்லெட்க்கு போறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஒரு முஸ்தஹப், அது தெரியாதா உனக்கு?
என்னது முஸ்தாபா அப்படின்னா என்னது? சுன்னத் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னதுப்பா முஸ்தாபு?
அப்படி கேள் அப்துல் கரீம், இது மட்டும் உனக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பண்ணியிருக்கவே மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னலாம் செஞ்சாங்களோ என்னென்னலாம் சொன்னாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்றோம்ல, அதுக்கு பேர் தான் சுன்னத்துன்னு சொல்லுவாங்க. மட்டும் இல்லை அப்துல் கரீம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு என்னென்னலாம் ரொம்ப பிடிக்குமோ அதுக்கு முஸ்தஹப்னு சொல்லுவாங்க.
அது வாங்க.
இந்த முஸ்தஹபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ரொம்ப பிடிச்சமான செயல். சுருக்கமாக சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ரொம்ப பிடிச்ச செயல் தான்ப்பா முஸ்தஹப்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா இந்த முஸ்தாபுல? இது தெரியாம போச்சேப்பா இவ்வளோ நாளா. சரி, இந்த டாய்லெட் யூஸ் பண்றதுல மொத்தம் எவ்வளோ முஸ்தாப் இருக்கு, அதை முதல்ல எனக்கு இப்போ சொல்லி கொடுப்பா.
சரி, முதல்ல இந்த தொப்பியை போடு. இதுதான் டாய்லெட் யூஸ் பண்ணுற முதல் முஸ்தஹப்.
ஜசாக் அல்லாப்பா இந்த தொப்பியை எனக்கு போட்டு விட்டதுக்கு.
ரெண்டாவது முஸ்தஹப் என்னன்னு சொன்னால், எப்போவுமே டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி செருப்பு அணிந்து கொண்டு தான் போகணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்துல் கரீம், எப்போவுமே டாய்லெட் உள்ளே போனதுக்கு அப்புறமா பேசவே கூடாது. இது மூணாவது முஸ்தஹப். டாய்லெட்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு கையும் நல்லா சோப்பு போட்டு கழுவணும். இது நாலாவது முஸ்தஹப். போறதுக்கு முன்னாடி எப்பவுமே துவா ஓதுவோம்ல, அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ். இந்த துவா ஓதுறதுக்கு முன்னாடி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதுவது ஒரு அஞ்சாவது முஸ்தஹப். போறதுக்கு முன்னாடி முஸ்தஹப் ஒரு கடைசியா ஒரு முஸ்தஹப் இருக்கு அப்துல் கரீம். எப்பவுமே நம்ம டாய்லெட்ல உட்காரும் போது இடது கைய இந்த பகுதியில அழுத்தியவாறே உட்கார வேண்டும்.
இது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க அப்துல் கரீம்.
6 முஸ்தஹப இன்ஷா அல்லாஹ் நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த 6 முஸ்தஹப ஃபாலோ பண்ணுங்க.
Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், கழிவறையினுடைய முஸ்தஹபுகளை குறித்து நம்முடைய பிள்ளைகள் சொல்ல நாம் மிக தெளிவாக இந்த பதிவில் நாம் கேட்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த முஸ்தஹபான செயல்களை நம்முடைய வாழ்வில் ஏற்று நடக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். தற்பொழுது கழிவறையினுடைய மக்ரூஹுகளை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் மக்ரூஹ் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்ரூஹ் என்பதற்கு அரபியில் வெறுக்கத்தக்க செயல்களை குறிக்கின்றது. அதாவது இஸ்லாமிய ஷரியத்தில் எந்த ஒரு காரியத்தை வெறுக்கத்தக்க காரியமாக குறிப்பிடுகின்றனவோ அத்தகைய செயல்களை நாம் மக்ரூஹ் என்று குறிப்பிடுகிறோம். இதனை மார்க்க அறிஞர்கள் இரண்டு வகையாக பிரிக்கின்றனர். மக்ரூஹே தன்சீஹி, மக்ரூஹே தஹ்ரீமி என்பதாக இரண்டு வகைகளாக இந்த மக்ரூஹ் என்பது பிரிகின்றது. அதில் மக்ரூஹே தன்சீஹி என்பது மக்ரூஹினுடைய படித்தரத்தில் அது சற்றே தாழ்ந்ததாக இருக்கின்றது. ஆயினும் மக்ரூஹே தஹ்ரீமி என்பது ஹராமுக்கு கிட்டத்தட்ட நெருக்கமான ஒரு காரியமாக மக்ரூஹே தஹ்ரீமி என்பது திகழ்கிறது. எனவே ஒரு மனிதன் மக்ரூஹே தஹ்ரீமியான காரியங்களை அதிகம் செய்யக்கூடிய நேரத்தில் அவனுடைய செயல்பாடுகள் ஹராமாக மாறிவிடுகின்றன. அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். எனவே தற்பொழுது இந்த கழிவறையினுடைய மக்ரூஹுகளை பற்றி பார்க்கலாம். கழிவறைக்குள் நுழைந்ததற்கு பிறகு பேசுவதை அறவே நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பேசுவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக கூறப்பட்டுள்ளன. இரண்டாவதாக, கழிவறைக்குள் நுழைந்ததற்கு பிறகு சாப்பிடுவதை முற்றிலும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சாப்பிடுவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக கூறப்பட்டுள்ளன. அடுத்தபடியாக, அதான் கூறக்கூடிய சமயத்தில் நாம் கழிவறையில் இருப்போமே என்றால் அந்த அசானுக்கு நாம் பதில் கூறுவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. காரணம், அல்லாஹுவினுடைய பெயரை நாம் கழிவறையில் கூறுவது என்பது அது அருவருக்கத்தக்க செயலாக இருக்கின்றதன் காரணத்தினால் அவ்வாறு கூறுவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்தபடியாக, கழிவறைக்குள் எச்சில் துப்புவது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் சில அறிஞர்கள் அதன் காரணமாக நம்முடைய ஞாபக சக்தியும் குறைகின்றது என்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். எனவே இத்தகைய செயலை விட்டும் நாம் முற்றிலும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக, கழிவறையில் நாம் சுத்தம் செய்யக்கூடிய சமயத்தில் வலது கையை கொண்டு நாம் சுத்தம் செய்வது மக்ரூஹே தன்சீஹி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இரண்டாவது வகையான மக்ரூஹே தஹரீமியை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். கழிவறைக்குள் நாம் நுழைந்ததற்கு பிறகு நாம் முன்னோக்கக்கூடிய திசையும் நாம் பின்னோக்கக்கூடிய அந்த திசையும் கிபிலாவை முன்னோக்கியவாறு இருப்பது மக்ரூஹே தஹரீமி என்பதாக கூறப்பட்டுள்ளன. அவ்வாறு இருப்பது கிட்டத்தட்ட ஹராமிற்கு நெருக்கமான ஒரு செயலாகவும் திகழ்கிறது. இரண்டாவதாக, கழிவறைக்குள் நாம் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது என்பது மக்ரூஹே தஹரீமி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதாவது அச்செயலை நாம் மீண்டும் மீண்டும் செய்தோம் என்று சொன்னால் அது ஹராமாக மாறிவிடக்கூடும். எனவே இத்தகைய செயலை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக, நாம் எந்த இடத்தில் உது செய்கின்றோமோ, எந்த இடத்தில் நாம் குளியலிடுகின்றோமோ அவ்விடத்தில் சிறுநீர் கழிப்பது என்பது மக்ரூஹே தஹரீமி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன் காரணமாக நம்முடைய தொழுகையில் பாதிப்பு ஏற்படக்கூடும், நம்முடைய உதுவில் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதன் காரணத்தினால் இந்த செயலை நாம் முற்றிலும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இறுதியாக, கழிவறைக்குள் சென்ற பிறகு அங்கு தஸ்பீஹாத்துகள் செய்வது, அல்லாஹுவினுடைய பெயரை கூறுவது, இது போன்ற விஷயங்களை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கூறுவதும் மக்ரூஹே தஹரீமி என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆக வல்ல இறைவன் நாம் எவற்றையெல்லாம் செவியுற்றோமோ அவைகளை நம்முடைய அமல்களில் கொண்டு வரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.